எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B.Ed first year second semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சார் semester examination எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். சரிங்களா? அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இந்த semester எக்ஸாமினேஷனை பற்றி லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் என்ன சொன்னேன் அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக அதில் என்ன சொன்னேன் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு சர்க்குலர் வந்துடும். அந்த சர்க்குலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஸ்கூல் ட்ரைனிங் பற்றி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா எக்ஸாம் பற்றி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்னேன். சரிங்களா? அதே மாதிரி சர்க்குலர் வந்துச்சு. அதாவது ஸ்கூல் ட்ரைனிங் பற்றி தான் வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்கூலில் வந்து அலாட்மெண்ட் பண்ணி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ட்ரைனிங் போகிற ஸ்கூலோட நேம் லிஸ்ட்டை வந்து யூனிவர்சிட்டிக்கு அனுப்ப சொல்லி ஒரு சர்க்குலர் வந்துச்சு. சரிங்களா? பட் என்னன்னா அது எந்த டேட்லேருந்து ட்ரைனிங் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த டேட் மட்டும் வரல. சரிங்களா? இதுதான் நான் லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு சொன்னது. இப்போ வந்து உங்களுக்கு semester examination எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதை நான் சொல்கிறேன். அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட கருத்து. யூனிவர்சிட்டியிலிருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வரல. இதை நான் சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், நீங்கள் எக்ஸாமுக்கு தயாராகணும், எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படின்ற ஒரு தகவலுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இதை நான் சொல்கிறத வச்சு உங்களுடைய பர்சனல் ப்ரோக்ராம் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு தகவலுக்காக தான் சொல்கிறேன். ஒன்லி வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த செகண்ட் semester exam எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது B.Ed first year second semester அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதி நடக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு மேலே, நல்லா கவனிச்சுங்க, இந்த செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு மேலே அப்படின்னு நான் சொல்றது வந்து 10ஆம் தேதி நடக்கலாம். அதாவது செப்டம்பர் 10ஆம் தேதி நடக்கலாம், இல்லை செப்டம்பர் 15ஆம் தேதி கூட உங்களுக்கு நடக்கலாம். சரிங்களா? சார் எதுக்கு சார் அவ்வளோ டேட் தள்ளி போகுது அப்படின்ற காரணத்தை நான் அடுத்து சொல்றேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க, ஆகஸ்ட் 27ஆம் தேதி உங்களுக்கு நடக்கலாம், அப்படி இல்லைன்னா செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நடக்கலாம். சரிங்களா? நான் அதிகமாக எதிர்பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்க மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரிங்களா? ஓகே சார், செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு மேலே, அதாவது 10ஆம் தேதி 15ஆம் தேதிலாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்க, இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு டேட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஒருவேளை ஃபோர்த்து செமஸ்டருக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு செப்டம்பர் 6, 7லேயே உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இல்ல இந்த செப்டம்பர் 4ஆம் தேதி ஃபோர்த்து செமஸ்டருக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி செப்டம்பர் 10ஆம் தேதி 15ஆம் தேதிக்கு மேல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதுதான் எக்ஸாம் பத்தின அப்டேட். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், இந்த எக்ஸாம் டேட்டை நீங்க மைண்ட்ல ஏத்திக்காதீங்க. நான் லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதான் சொன்னேன்.
உங்களால் ஒரு நாளைக்கு எவ்வளோ படிக்க முடியுமோ அதை படிச்சுட்டு வந்துட்டே இருங்க. சரிங்களா? எக்ஸாம் டேட் நம்ம என்னைக்கு சொல்கிறோம், நம்ம அன்றைக்கி எழுதத்தான் போகிறோம். அன்றைக்கி நம்ம என்ன ஒர்க் இருந்தாலும் அதை விட்டு நம்ம எழுதத்தான் போகிறோம். சரிங்களா? சீக்கிரம் வந்தால் நம்ம உடனே எழுத போகிறோமா, இல்லை லேட்டாக வந்தாலும் நம்ம சீக்கிரம் வந்தால் நம்ம தான் எழுத போகிறோம், லேட்டாக வந்தாலும் நம்ம தான் எழுத போகிறோம். சரிங்களா? ஸோ அந்த எக்ஸாம் டேட்டை பற்றி நீங்கள் மைண்டில் ஏற்றிக்காதீங்க. நமக்கு யூனிவர்சிட்டிலேருந்து ப்ராப்பராக சர்க்குலர் வந்த பிறகு அதுக்கு பிறகு நம்ம அந்த டேட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.